அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் ஜோதி நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல் வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எடுத்து எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடல்லாம் இருக்குன்னா கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காலே தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக சண்டை கட்டலாம்னா யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தான். வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சி அவளையும் படைச்சி நம்மளாவது போயிடுவோம். அவ எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கன்னியில் சூரியன் இருப்பார். சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கிரன் கேது இருப்பார். அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார். குரு ரிஷபத்தில் இருப்பார். நம்ம அக்கரமாவில் இருக்கு. இந்த புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதி கடைசியில் அக்கரமாறு இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார். அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார். நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான், சமாளிக்கு தான் ஆகணும். குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்தில் வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால, அதாவது புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாம் தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் வக்கரம் மாறார் குரு. அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லாததை பற்றி நினைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்து அதை நமக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம். வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிறு சிறு தான் நம்ம பண்ணி பழக்கம். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க. இத்தனை நாள் தனிப்பட்டம் தனி மரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க. வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், சொத்து உங்கள்கிட்ட இருக்கும், பொருள் உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும். நம்மளும் நிரந்தரமாக செல்வந்தராக இருப்போம். இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும். முதலீடுகள்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போன அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னேறிந்தது இங்கே ஜீரோவாக தான் இருக்கும். இது நம்ம வாங்கின வந்த வரம். எப்பொழுதுமே க இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணும்னு தோணும். இருக்கும்போது பட் அது இருக்க இன்னும் மேலே இன்னும் வேணும்னு தோணும். இது மனுஷ சுபாவம். நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான், மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு, மற்றத்தெல்லாம் கிடையாது. சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூடயே இருந்து அனுபவிக்க பரப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார். தெய்வங்களும் நம்ம கூடயே இருக்குது. அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தனால நம்ம இவ்வளோவாது வாழ முடியுது. இல்லைன்னா பணம் பொருள் இந்த ஸ்டேட்டஸ் இருந்திருந்தாலும் வாழவே முடியாது. நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணிட்டு இருக்கும். வெற்றி ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும். அது இங்கே கிடையாது. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருப்போம். வியாபாரம் நன்னா பெருகும், எதிர்பார்த்தாலும் நன்னாவாகும். மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு, ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு, கலைங்க தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். இறை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு குறையும் இருக்காது. அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குடும்ப குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வியாபாரம் நடக்கும். இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன? பணம் சம்பாதிக்கலாம். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும். அதனால் the taste for others, எல்லாரோட டேஸ்ட்டு எப்படி இருந்தா மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது. ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி எப்படி பண்ணமோ பண்ணினீங்கன்னா எல்லோரும் சிறப்பாக வாழ முடியும், பணம் நிறைய வரும். அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா, இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள், அதாவது பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர், அந்த நாள் அன்றைக்கி தான் கன்னிக்கு புதன் போவார். கன்னிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசி பருவத்தில் பண்ணுவார். இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள்.
ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்து தான் ஒரு யோகம். இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம். அதை இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறார். அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார். கன்னியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார். கன்னியிலிருந்து சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாம் தேதி வருவார். மூணாம் தேதி வரைக்கும் தான் அந்த ராசி பற்றி நடக்கும். புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது வந்து பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதுமே நமக்கு. எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? அதே மாதிரி இருபதாம் இருபதாம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அவர் வந்து கன்னிக்கு புதன் வருவார், துலா சுக்கிரன் போவார். ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க. எப்படி பாருங்க. அப்போ இருபதாம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார். ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதினா உங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படாத பாருங்கள். ரொம்ப டேஞ்சர், ஆபத்து. துலாத்தில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துருக்கு. அப்புறம் என்ன அது அடுத்த மாதம் இரு அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம் தேதி விருச்சிகத்துக்கு சுக்கிரன் போவார். புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள், செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார். குருவோட சமசப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, சமசப்த பாறை கொடுக்கும்போது பல இன்னு நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் அரு அத்த மறுநாளே குரு வக்கரமாறார் இருபத்தொம்பதாம் தேதி. அதனால் வந்து சுக்கிரனுடைய கா சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். சுக்கிரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசா குருவுடைய கால், செவ்வாய் நிற்கிற கால் புனர்பூசம் குருவுடைய கால், இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய். அதே மாதிரி புதன் நிற்கிற கால் சித்திரையினுடைய கால், செவ்வாயினுடைய கால், இவங்க மூணு பேரும் நின்று ஆன்மீக ஆஃப் செவ்வாய், ஆன்மீக ஆஃப் குரு இவாளெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மந்தமான வியாபாரம் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி அடுத்து ராசி பலனை பார்க்க போவோம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகரம் ஆனால் கும்பம் அது அடுத்தது ரெண்டு அது பாரு. ஏன்னா ஏன் மகரத்தை பிடிச்சிருக்காரு? விடிவு காலம்னாலே மகரம் அர்த்தம், தை மாதம் அர்த்தம். ஏன் இத்தனை நாள் விடிவு காலம் இல்லையாண்ணா? இத்தனை நாள் விடிவு காலம் ஏன் இப்படி இருக்கணும், ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படி ஆர்கியூ பண்ணி நாசம் பண்ணிடுவீங்க மற்ற மற்ற காலத்தில். அதாவது கா ஆடியிலேருந்து மார்கழி மாதம் உள்ள காலத்தெல்லாம் நான் இப்படி தான் இருப்பேன், நீ யார் கேட்கறது, இனி எனக்கு தெரியாதா, எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சாத்விக அகங்காரம் தாமசகம் தாமசகாரம் கொண்டு நம்ம ராட்சசனாக மாறிடுவோம். அப்போ ஒய் should you I நான் ஹெல்ப் you, நான் எதுக்கு நான் இருக்கணும், ஒய் ஐ ஐ உன்னோட எதுக்கு நான் எது ஹெல்ப் பண்ணணும், என்ன தேவை, உனக்கு தேவையில்லையே, நான் இன்னும் எனக்கு வேலையே இல்லையே. இந்த குறைஞ்சவன் கதை மாதிரி முதல் யுகத்துலேருந்து. ஸோ நான் இந்த நீங்கள் தான் எல்லாம் பண்ணி ஆ போயிடுவார் நைஸா. அதனால தான் அந்த அவ்வளோ அவஸ்தைகள் இருக்குது. அரக்கர்களுக்கு ராட்சசர்களுக்கு பகவான் தான் இது பண்ணால் கூட நீ யார் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க அரக்கர்கள் ராட்சசர்கள். நீ என்ன சொல்கிற விதி, நான் இங்கே வாழ்ந்து கஷ்டப்பட்டு மோதி அலைஞ்சி வாழ்ந்துட்டு இருக்கேன், நீ என்ன நட்டாவை பண்ணுறது என்ன, உனக்கு வேணும்னா வாழை மூடி கடை, நான் சொல்கிறது செய் அப்படின்னு பகவான்ட்டு சேலஞ்சு பண்ணிருக்கும். இதெல்லாம் வேடிக்கை. ஆ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இது கொடுத்துட்டு தூக்கி விட்டுருவார். அது வர ஆபத்து அவஸ்தை. அந்த விடிகாலம் எங்கன்னா தை மாத மகரம், அதுதான் ம மகர ஜோதி. தை மாதத்தில் அருமையாக இருக்கும் விடிவுகாலம். ரியலைஸ்டு ரியலைசேஷன் வந்த பிறகு இப்பா இனிமையாக இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்பா அப்படின்னு ஒரு தெளிவு மண்ணு பறக்கக்கூடிய காலம் தை மாதம் மகரம். அதுதான் தை சனீஸ்வரர் கொடுக்குறாரு. எதுக்கு சனி மாதம் அப்படின்னா நேர் சந்திரன், சப்தமாகி சந்திரன். இதே கும்பத்துக்கு சூரியன் வச்சுருக்காரு. நல்ல காலம் இதுக்கு த மகரத்துக்கு தன்னார் வச்சு தப்பிச்சுது. ஒரே கொதிப்படைஞ்சு போய் ஒரு வழியாக தை பிறந்தது. அப்பாட தை பிறந்தாலும் வழி பிறக்குன்றதான். அப்போ போய் சூரியனுக்கு நேரம் வச்சான்னா ஐயையோ, அதனால சந்திரனை வச்சுருக்காங்க. தாய் என்ன தான் பண்ணாலும் தாய் தனி அன்பு தான். அப்பங்கிட்டலாம் சொல்ல மாட்டான். சொத்தம் பண்ணாமல் அப்பன் தெரியாமல் கொல்லப்புறையன் வந்து அம்மாட்ட கொடுத்து சாப்பிட்டு போடுவான். அப்பா வந்து துரத்தி அடிச்சுடுவார். அதனால் அதெல்லாம் தன் தாய் தான் எப்போதுமே. அடித்தாலும் பிடிச்சாலும் அடித்தாலும் தாய் மாதிரி வராது யாருக்கும் தான். அப்படியே போனால் கடைசி காலத்து நினச்சி பார்ப்பான் தாய்கிட்ட போய். காதலி ஆட்டு கேட்குறா நெஞ்சு கேட்குறான், தாயோட நெஞ்சை போய் கட் பண்ணி கொடுத்தானா, இது இங்கிலீஷ்காரங்க கதையெல்லாம் வரும். அது அது மாதிரி தாய் அவ்வளோ பண்பாடு. அதுக்கு தான் அந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரனை தாயாக வச்சு கலத்தரமாக வச்சுட்டாரு. இந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது பாய், அதுதான் நம்ம தான் எல்லாம் பண்ணோம் ஃபூன் பீடிக்கு சொல்லிட்டு சனீஸ்வரனுக்கு தாயார் செய்வார். ஏன்னா Saneeswaran lost his father and mother. பாவம் ரெண்டு பேரும் அப்பா துரத்தி விட்டார் அம்மாவோடு சேர்ந்து. தெரியும்ல சனீஸ்வரன் சாயாதி. அவ பிறகு தபஸ் பண்ணி கிபஸ் பண்ணி போராடி கழைச்சி மேலே வந்து சிவபெருமானுடைய சனி ஈஸ்வரர் அவதாரம் பண்ணி அவர்கிட்ட சக்தியை வாங்கி விரலை விட்டு ஆட்டினா இருப்பார். இல்லைன்னா சனீஸ்வரனை பற்றி யாரும் தெரிஞ்சிருக்க முடியாது. பார்த்தா எல்லாம் பயப்படுவோம். மாமா ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, இப்படியும் வாழ முடியும் இப்படியும் வாழ முடியும் அப்படின்னு ஒரு அகங்காரத்துக்கு கூட சனீஸ்வரன் மடமனுஷி அழும்பு பண்ணாதான் எனக்கு பணக்காரன் அவசியமே இல்லை, நான் சோறு போடுறேன், நீ பணக்காரன் நினைக்க இப்படியே வாழ்ந்துக்கோ, நான் சோறு எப்போ அப்போ எதுக்கு நினைக்கும், மேலேருந்து பொத்துன்னு எல்லாம் காலி கீழே இன்னொருத்தர் நம்பி வர்றதுக்கு நானே இது வாங்கி முடிச்சுக்கிறேன், வரவே வேலை எனக்கு இது போதும் அப்படின்னு.
அதான் சனீஸ்வரனுடைய குணங்கள் என்னென்னா, எப்போதுமே நான் பணம்லாம் வேணாம், இஷ்டத்துக்கு நான் இருப்பேன், எனக்கு தொந்தரவு கேட்கவே கூடாது, ஒரு வார்த்தை கேள்வி கேட்கக்கூடாது. இப்படி தான் சனியினுடைய குணங்களே இருக்கும். இவன் எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் முட்டாளாயிட்டேனா, இது வாழ்க்கை துக்கு துப்பு கிடையாது, என்ன கேட்கறது அப்படின்னு ஒரு இடம் போட்டிருக்கும். ஒரு இண்டஸ்ட்ரீஸு சனி வேலைக்காரனை பார்த்து அவன் மயங்கணும், இவன் எங்கே வேலை கையா போய் இடம் வடா பண்ணிட்டானா, அதனால் எப்படி வைக்கணுமோ அந்த வேலைக்காரனை வச்சுப்பான். அவன் முதலாளிட்டு எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பான், அவன் நடி நடிப்பான், அவ்வளோதான். கொஞ்சம் ஆளாட்டினா ஏறிடுவார் முதலாளி, ஏறிடுவான், போயிட்டு வாண்டுவான், அங்கே ஆப்பு வச்சிருவான். ஸோ பாதி இந்த பில்டிங் கட்ட, இந்த செவ்வாய்க்கு சனிக்கு ஒத்து வராதுல்ல, இந்த பில்டிங் கட்டுறது கொள்வது இதெல்லாம் வேச, அதெல்லாம் சனீஸ்வரன் போகிற மட்டும் இல்லை. அது இது வரும்போது செவ்வாயை சூப்பர்வைஸ் பண்ணி ஆகாம வந்து தவிர குவாலிட்டி இல்லாத போகிறது பண்ணி நாதமாகிறது காரணம் சனீஸ்வரன் தான். ரெண்டும் ஒரு உறவு. இவன் என்ன சொல்லி அப்படின்னு சனீஸ்வரன் காமிச்சிடான் புத்தி. இந்த லேபர் இன்டென்சிவ் முதலாளி ஐயோயோ ரெண்டுமே அப்படி தான் மாற்றி மாற்றி சனியும் செவ்வாயும் பா, சூரியனும் செவ்வாயும் ஒன்று, சனீஸ்வரன் சூரியன் சேரவே மாட்டாங்க. மத்தே வர தொத்து விட்டார் இல்லை உங்களுக்கு. இப்படி குணங்கள் வச்சாதான் வெளிப்பாடல் இப்படி வைக்கும்போது ஒரு ஏக்கம் ஏற்படுறது. கஷ்டமோ நஷ்டமோ வேதனை துன்பமோ அல்லது சந்தோஷமோ ஆனந்தமோ பீடிகை சாதனை சாதனையும் இருந்தால் தான் லைஃப்பில் இங்கே வாழ முடியும், அனுபவிக்கிறது. அதுக்காக தான் பகவான் படைச்சிருக்கான். யாரையும் கஷ்டப்பட்டு துன்புறுத்தி சாரவடிக்க இல்லை. கஷ்டத்துக்கு ரெமிடி யாருன்னா மருந்தாரு சனீஸ்வரன் தான். ஆனால் அவனை நம்ம துஷ்பிரயோகம் பண்ணுறோம். தயவு அவன் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, முழுகி போக வேண்டியதுதான், அப்படியே கிடக்க வேண்டியதுதான். பில்டிங் இடிஞ்சு போயிடுது, நான் பணக்காரன், அது எப்படி நான் முத்தையிலேயே பட்டு உருடுவான்னா மொத்தமாக போக வேண்டியதுதான். கோயந்தாதான் பூமிக்குள்ளே ஒரே தான், எல்லாருக்கும் ஒரே பூமி தான் பூமிக்குள்ளே. அப்புறம் நான் டீசெண்டானாலும் இப்படிலாம் சாகக்கூடாது, அருமையாக திருப்தியாக நான் வாழ்ந்து சாகணும் அப்படின்னு விட்டுருவானா? சரீரம் அது. அதனால் இது எவ்வளவோ விஷயங்களை நமக்கு ஞானத்தை கொடுத்து நம்மளை கொண்டு இருந்தோன்னா முடியாத காரியம். எப்போ ரியலைசேஷன் வரும்? பாழான பிறகு. நல்லா இருக்குமா வருமா? அதெல்லாம் வராது. அப்போ பார்த்துக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ என்ன அதுக்கு நல்லா அனுபவி, அதை விட்டுட்டு என்னமோ பேசுகிற. எனக்கு வேண்டி ஒரு வேளை சோறு திக்கம் நல்லா திருப்தியான நல்லா தூங்கணும், நல்லா உழைக்கணும், அவ்வளோதான். நான் எப்போ உழைப்பேனோ அப்போ உழைப்பேன், எப்போ தூங்குவேன் அப்போ எப்போ அவ்வளோதான். எனக்கு இன்னும் பெரிய ஸ்டார் லைட் ஸ்டார் லைட்டில் ஒன்று காஃபி எல்லாம் வேணாம், அந்த குடிசையில் சாப்பிட்ற டீ போதும். இப்படி தான் சனீஸ்வரனுடைய இது. இந்த மாதிரி தான் ஆகாரம் தான் எனக்கு கொடுக்கணும் அவசியம் இல்லை, எப்படி வேணால் சாப்பிடுவேன். அந்த போஷ் ஆகாரம் தான் எனக்கு வேண்டாம். டப்பா டப்பா ஸ்டைலில் அப்படி பூண்டு சாப்பிட்றது எனக்கு கை போட்டு சாப்பிட்டா பழக்கம், இந்த மாதிரிலாம் வேண்டாம். எனக்கு படுக்க பாய் போதும். அந்த உஷா கட்டில் எவ்வளோ எளிமை, ஆடம்பரத்துக்கும் ஒத்தே வராது. அப்படியே ஆடம்பரமாக வாங்கி அவ போட்டால் வச்சுக்கோ, சகிக்காது நமக்கு. ட்ரெஸ்ஸு போ ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் கோடே சப்பாக இருக்கும்.
அதுக்காக வேண்டி இவனுக்கு ட்ரெஸ் கோடு அவனே இயற்கையாக ஃபேக்ட்ரியில் பணம் கொடுத்துருப்பாங்க. டாக்டருக்கு ட்ரெஸ் கோடு, நர்ஸுக்கு ட்ரெஸ் கோடு, வேலைக்காரனுக்கு ட்ரெஸ் கோடு, க்ளீனருக்கு ஒரு ட்ரெஸ் கோடு, இப்படிலாம் ஒரு ட்ரெஸ் கோடு வச்சுருக்காங்க. லேபருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் கோடு கொடுக்கணும், அது மாதிரி டிரைவருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் கோடு. இந்த ட்ரெஸ் கோடு வந்ததுக்கு காரணமே சனீஸ்வரனுக்கு இப்படி கொடுத்தா தான் அவன் லைக் பண்ணுவான். இல்லைன்னா அவனுக்கு தெரியாது, பாழாயிடும், அத்தனையும் பாழாயிடும். பகடாவில் கொண்டு குவார்ட்டர்ஸ் கொடுத்து உட்கார வைங்க, அப்போ அந்த குடிசையில் இருக்க மாதிரி தான் இருந்துச்சு, பாழாக்கி நாசம் பண்ணிட்டு இருப்பான். ஒன்றும் பண்ண முடியாது இது. ஸோ எதுக்காகனா சம்மந்தமில்லாத கலர் அடிச்சிருப்பான். அதெல்லாம் சனி பண்ணுற வேலை. கேட்டால் வாஸ்தும்பிங்க சொல்லக்கூடாது. இது எல்லா பகுதியும் கிழக்கு பகுதி தான். அதில் நமக்கு மேற்கு கிழக்கு பிரிச்சுக்கிறோம் தவிர மொத்தமாக கிழக்கு தான் எல்லாமே. இந்த பாரத பூமி ஃபுல்லாக கிழக்கு தான். சரி, அந்த வாஸ்து வேணாம் இப்போதைக்கு. இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீடு சம்மந்தப்பட்டவர் இல்லை, விச்சிகத்தில் சுக்கராச்சாரியர் உட்கார்ந்த உடனே அதுவரை மாத கடைசியில் தான் உட்கார்றார், பரவாயில்ல. டைரக்ட் சுக்கிரன் குரு தொடர்பு கிடைக்கிறது, சனீஸ்வரன் தொடர்பு கிடைக்கிறது. ஃபுல்லாக வாழ்க்கைக்கு வேண்டிய அம்சங்களை நிறைஞ்சி வாழக்கூடிய பகுதியை உண்டாக்கிடுறாரு, தொடர்ந்து உண்டாக்குறாரு. சுக்கிரனும் புதனும் லாபத்தில் உட்கார்ந்துட்டு எல்லா ஒன்பதாம் வீட்டில் உட்கார்ந்து செய்யக்கூடியவர். மகரத்துக்கு ஒன்பதாம் வீடு துலாம், மகரத்துக்கு பத்தாம் வீடு துலாம். துலாத்தில் உட்காந்துட்டு அந்த எல்லாத்தையும் கொடுத்துருவார். ஆனால் பார்வை இல்லையே, சனீஸ்வரன் ப உட்காந்து கும்பத்தெல்லாம் உட்காந்துருக்கு. அதனால் அந்த பிறகு வந்த உடனே திருச்சிட்டு வந்த உடனே அங்கே சனீஸ்வரன் ரெண்டாம் வீட்டில் உட்காந்து சனீஸ்வரன் கும்பத்தில் வந்து பார்க்கக்கூடிய பார்வை கிடைக்கிறது. அவ்வளோதான், ஃபுல் ஸ்விங்கு தான். நீ வேண்டுக்கோ வேண்டோ, என் கடமை உனக்கு செய்யணும் அப்படின்னு திருப்தியாக பகவான் செஞ்சு கொடுத்துருவான். சுக்கராச்சாரிய இம்பார்ட்டன்ஸ் லைஃப்பில் ஹையஸ்ட் பவர் அத்தாரிட்டி. வாழ்க்கையை கலை நைந்து பொறுத்தான். வெறும்னா இப்படி வெட்டி வாழ்க்கை. சனீஸ்வரன் தொடர்பு இல்லாத எந்த கலையும் பண்ண முடியாது. ஆனால் சனீஸ்வரன் கலையை ரசிக்கிறான்னு தெரியாது. அவனை வேண்டிய தூக்கம், நல்லா தூங்கணும், கட்டி புரடணும், அவ்வளோதான். எத்தையோ சாப்பிடணும். பீடி தான் குடிப்பான், சிகரெட் கூட குடிக்க மாட்டான், கட்டுப்படியாது அவருக்கு. சிகரெட் மட்டமானது. இந்த இந்த பழக்கங்கள்லாம் சனீஸ்வரனுக்கு எப்போது உண்டு, அதை மாற்றவே முடியாது. போக பொருள்னு சொல்லிட்டு நல்ல ஹையஸ்ட்டு போக மாட்டான், எளிமையானது. அது கூட பாருங்கள், அனுபவிக்கிறது கூட. கட்டில் மெத்த போட்டு பண்ணான்னா ஒரு பாய் போதும், அப்படி இப்படியே ஒன்று உண்டுக்கும், அந்த தட்டு போதும். நிறைய பாத்திரம் இதெல்லாம் வேணாம். இந்த டேபிள் மேனஸ் புண்ணாக்கு எனக்கு தட்டம் போதும், அவ்வளோதான். இங்கே இப்படி சாப்பிடக்கூடாது, மெதுவாக ஸ்பூன் வச்சு எப்படி சாப்பிட, அதெல்லாம் நீ வச்சுக்கோ, எனக்கு வேலைக்காகாது. ஸோ இப்படி ஒரு அமைப்பு தான் சனீஸ்வரனுடைய அமைப்பு. என்றைக்குமே அந்த சம்மந்தப்பட்ட மகரத்தில் பொறுத்த வரைக்கும் அவருடைய சுகஸ்தானாதிபதி யாருன்னா செவ்வாய். அது வேடிக்கை பாருங்க, லாபத்தானது செவ்வாய்.
அந்த செவ்வாய் குருவுடைய கால் நின்று செஞ்சு கொடுக்குறார், அருமையாக இருக்கும். ஸோ ஆறாம் வீட்டில் உட்கார்ந்த செவ்வாய் மிதுனத்தில் நல்லா பண்ணி கொடுக்குறார். நல்லா ப ஒரு கவலையும் இல்லை, மறைவு மறைவு மறைவாக பண்ணி கொடுக்குறார். ஏன்னா சனீஸ்வரன் ஏற்றுக்க மாட்டான், அதெல்லாம் வேணும் அப்படி ஒதுக்கி போயிடுவார். அவனுக்காக வேண்டி பகவான் புத் செஞ்சு கொடுக்குறார். அவருடைய பூர்வ புண்ணியாதியை பார்த்தோன்னா மகரத்தினுடைய பார்த்தா சுக்கராச்சாரியர் அவரே வாலண்டியராக பண்ணுறார். அவர் வந்து விச்சிகத்தை வந்து தொடர்பு கொண்டு ஆட்டோமேட்டிக்காக குருனுடைய காலில் நின்று அவர்கிட்ட வாங்கி குருவால் இயலாது இனிமேல் அடுத்த நாளே வக்கரம் அது இது கோயிங் டு டெட்டு. அந்த அளவுக்கு சீரியஸாக பெட்டில் பெட்ரிடன் ஆக போகிறார். அதுக்காக உடனே லாஸ்ட் மீட்டிங் பண்ணி கூப்பிட்டு இதை கூப்பிட்றான்னு பேசி பேசி இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது, நீ தான் பார்த்துக்கணும் கொள்ளணும் கவனிச்சிக்கணும், என் குழந்தைகள்லாம் கஷ்டப்படக்கூடாது பார்த்துக்கோ சொல்லி கொடுத்து ஆரம்பிச்சார். ஆண்டவர் பண்ணுறாரு சுவிட்சு. சந்திரன் சார் நின்று எல்லாரையும் வாழ்த்துறார். பார்த்து சொல்கிறேன், சந்திரன் யாரை கலத்துறோம் பா. சந்திரனுடைய காலத்தில் ரோகிணி குரு நின்று உங்களுக்கு கொடுக்குறார். வீரியஸ்தானாதிபதி குரு, அயனசேன சாதி குரு, அவர் எப்படி கொடுக்குறாரு பாருங்கள். அதனால் எந்த குறையும் இல்லை. வேண்டாம் வேண்டாம்னா கூட உங்களை தேடி நாடி எல்லாம் வரும். உறவுகள் பிரிஞ்சிருந்தால் கூட இத்தனை பிரிவுகள் சண்டை போட்டு பிரிஞ்சால் கூட சண்டை போட்டு விட்டுட்டு சமாதானமாகி உங்களுக்காக சர்வீஸ் பண்ண வரும். எல்லா குழந்தை குட்டிகள்லாம் அது இது எங்கெங்கேயோ இருந்தாலும் அதில் எல்லாம் பறந்து வந்து ஒரு கூட்டில் வர்ற மாதிரி எல்லாம் வந்து திருப்பி உங்கள்கிட்டயே எல்லாம் வரும். ஆனந்தமான வாழ்க்கை, போகபாக்கிய வாழ்க்கை, ஆனந்த அட்சியமான வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை இதெல்லாம் வந்து கிடைக்கும். நிறைய குறையெல்லாம் போய் நிறையா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகிறது. காலகாலத்தில் நடக்க வேண்டியதெல்லாம் என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் நீட்டி இழுப்பறிச்சிதுன்னா நீட்டிட்டு இப்போ கரெக்டாக முடிஞ்சு எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிடும். ஆக என்ன ஒன்று, உங்களுக்கு காசு பணம் தங்கும். ஒரு நாளைக்காவது நீங்கள் கோடீஸ்வரன் ஆக்கணும்னு பார்த்தா கூட வேறு வழியாக வழி இப்படி போயிடும் உங்களுக்கு. என்ன இயற்கை சனி இல்லை ஏமாற்றிடுவான், ஏமாந்து போயிடுவீங்க. இதெல்லாம் இருக்கும். தப்பான முறையில் இன்வெஸ்ட் பண்ணிவிடுவீங்க. இதெல்லாம் வந்து சனீஸ்வரன் அவனுக்கு தானாக தண்டனை கொடுத்துக்கிறது. ஏன்னா அவன் ஒரு நாள் பணக்காரன் ஆகக்கூடாது, புத்தி மாறிடுமா. எப்படி இருக்கு பாரு, நான் இப்படி இருந்தால் தான் அதை பற்றி வறுமையினுடைய நிறம் சிவப்பு அப்படின்னா தெருப்பு எனக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது அப்படின்னு சனீஸ்வரன் தனதானே பாழாக்கிறது என்ன ம மகரம். ஆக இப்பேற்பட்ட தன்மை உள்ள சனீஸ்வரர் எல்லா விதமான சுகபோக வாழ்க்கைகளுக்கு கொடுக்கறதுக்கு பகவானை ஏற்பாடு பண்ணி சுக்கராச்சார் தலையிடன்னு செய்கிறார். சுக்கிரன் is importance கிரகா நவகிரகா. ஏன்னா அவர் தான் பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டு அதிகாரி. ஒம்போதுக்கு உள்ள புதன், பத்தாம் வீட்டுக்கு சுக்கிரன், ரெண்டு பேரும் சேர்ந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்குறாங்க. சுக்கிரனும் புதன் ஒன்றா உட்காந்து பத்தாம் வீட்டில் உட்காந்து செஞ்சு கொடுக்குறாரு. ஆனால் அப்போ யாரையுமே பார்க்கல, சாரணான வழியாக தான் பார்க்குறாரு. ஒன்று குரு காலில் இருக்க செவ்வாய் கால், ரெண்டு கார் ரெண்டு முக்கியமாக செஞ்சு கொடுக்குறாரு. செவ்வாய் லாபாதிபதி, மற்ற சுகஸ்தானாதிபதி. அதே மாதிரி குரு யாருன்னா வீரியஸ்தானாதிபதி, ஆயனசேன. இவன் முக்கியம் ரெண்டு பேருமே. ஆக இதெல்லாம் பண்ணி செவ்வாய் முக்கியம். ஆக செவ்வாய் குருஸ்தான் வந்து மறைமுகமாக செஞ்சு கொடுக்குறார். இதெல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னு கேட்டோன்னா நமக்கு ஒரு காரியம் ஆனோன்னா அவனுக்கு அவனுக்கு ஒத்து வராது.
எதிர்த்தாலும் அவன் தூக்கி போட்டுருவான். ஆனால் அவன்கிட்ட தான் காரியம் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படின்னா அவருக்கு நம்ம எதுவும் காரியம் ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சண்டைக்கு போகல, வேறு வழியாக சூழ் போய் நடுநிலை ரெண்டு பேருக்கு வேண்டியதை பிடிச்சி அவர் மூலம் மெதுவாக காரியம் சாதிச்சிக்கிறோமே இல்லையா. அதே மாதிரி குருவுடைய காலில் நின்று செவ்வாய் சத்தம்னா பண்ணி கொடுக்குறார். விற்கிற வீடு மிதுன வீடு, இது பாருங்க அப்படி இருக்கு. ஸோ எல்லா விதத்துலேயும் எப்படி எப்படி பண்ணணுமோ அப்படி எல்லாருக்கும் எல்லா ராசிக்கும் கொடுக்குறாரு. அதில் மிதுனத்தினுடைய இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் வீரியஸ்தானம் குருவானவர் சந்திரன் சார்த்திக்கிறார். சந்திரன் யாருன்னா மகரத்துக்கு கலத்தரம், ஷேரிங் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே அவர் தான். ஆக எல்லா விதத்திலும் ஏற்றம் தரும் ஒரு மாதமாக இருக்கும். பின்னாடி மாதகத்தில் குரு வக்கரமானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அதுக்கேண்டி வழியெல்லாம் பண்ணியிருக்காரு. சனீஸ்வரன் வக்கர நிவர்த்திக்கு ஒரு மாதம் கழித்து அவர் அதுக்கு பிறகு, அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை. அதுக்குண்டான வழியை ராகு கேது பார்த்துப்பாங்க. இப்படி எல்லா விஷயங்களையும் நமக்கு அனுகூலமாக பகவான் ஏற்பாடு பண்ணிருக்காரு. மகரத்துக்கு வாழ்க்கையில் ஒளி பொருந்திய ஒரு காலம்னு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.